No, you hang up. You hang up.
Yeah guys, நம்ம வந்து இப்போ வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்கல்ல, அங்கே வந்துட்டோம். நம்ம இப்போது காரை இங்கே பார்க் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸ் போயிட்டுருக்குறோம். பட் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்திருக்கிறது வந்து வின்டர் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஆல்மோஸ்ட் 2-3 ஸ்னோலாம் பார்த்துட்டோம் நம்ம. 3 ஸ்னோ, ஆமாம் 4 ஸ்னோ பார்த்துட்டோம். யா, பட் எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்க்கலாம். அண்டு அந்த கார் பார்க்கிங் வந்து பெய்டு பார்க்கிங், கொஞ்சம் உள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அண்டு இது வந்து வின்டர்லேயோ இல்லை ரெய்னி சீசனில் வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக மண் ரோடு தான், மட்டு பயங்கரமாக இருக்கும், கார் வழுக்கி விட்டுரும். 4 வீல் ட்ரைவ்னா நல்லாயிருக்கும். But I don't know how. பாருங்களேன், செமையாக இருக்கா? இது வந்து நம்ம ஊட்டி மாதிரி இருக்குதுங்க. இப்போ டெம்பரேச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எவ்வளோ தெரியலையே, எவ்வளோ டெம்பரேச்சரு?
1 degree.
ஆ, 1 டிகிரியா?
1 1.
ஓ சாரி, 3 டிகிரி, 3 டிகிரி இப்போது. ஆமாம், நம்ம ஊட்டி மாதிரி இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்தப்போ இந்த டெம்பரேச்சர் வந்து எனக்கு ரொம்ப இதாக தெரிஞ்சது. ஐ மீன் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே பழகிடுச்சு அப்படியே. ஸோ நான் இது பார்த்துட்டேன், சம்மர் பார்த்துட்டேன். சம்மர்லேருந்து அப்படியே ஃபால் அப்படியே கொஞ்சமாக வந்ததுனால எனக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து என்னால் வந்து கோப்பப் பண்ண முடியுது. யா சூப்பருங்க. இப்போ ஃபால்ஸை தேடி போயிட்டுருக்குறோம். எங்கிட்டு போகிறோம்னு நமக்கே தெரில. யா போகலாம் போகலாம் போகலாம். பாருங்களேன், ஃபுல்லாக வந்து மட்டாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் வரணும், வலிக்கி விட்டால் வலிக்கி விட்டுரும்.
ஓ சூப்பராக இருக்குது ப்ரோ.
இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஆமாம், இப்படிதான் உள்ளே போகணும். யா இங்கே வந்து நம்ம ஃபாலில் வந்தோம்னா செம்மையாக வந்துருக்குங்க நம்ம. ஏன்னா மரம் வந்து இதா. ஓ my God, அங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. Nice nice view. நம்ம ஊரில் ஃபால்ஸ் எந்த மாதிரி எதை சொல்கிறதுன்னு தெரியலையே. கொடச்சாத்தி மாதிரி கிடையாது, ஏதோ ஒரு ஃபால்ஸு.
ஐயோ, நம்ம கேரளாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருப்பரப்பா, திருப்பர ஃபால்ஸியா, இந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா இருக்குது. ஓ வாங்களேன், கல்லெல்லாம் வந்து பாசம் முடிச்சு இந்த ஒரு சீனே வந்து ஒரு சீனிக்காக இருக்குதுங்க. ஆமாம், வாவ். அங்கே ரெண்டு காதல் ஜோடி இருக்கிறாங்க. நம்ம வந்து ஃபால்ஸ் தான் பார்க்க போகிறோம். Please stay on the place trail, private land. Okay, ah trail இருக்குமாங்க. பக்கத்தில் போகலாமான்னு தெரியல. நம்ம அப்படியே நின்று ஒரு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாங்க. யா, இதுதாங்க அந்த செர்மன் ஃபால்ஸ், Hamiltonல இருக்கிற ஃபால்ஸ். நல்லா இருக்குல்ல செமையா? எஸ். பட் நம்ம இப்போ குளிக்க முடியாது, ஏன்னா வந்து winter temperature almost 3 degree Celsius. நானே வந்து 4-5 லேயர் போட்டிருக்கேன் நான், அதனால் வந்து கஷ்டம். யா, அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுங்க, பார்த்துக்கிட்டீங்களா? இப்போ நம்ம அங்கே போக முடியாது நினைக்கிறேன் நான். Private property, sorry. Yeah, ஃபால்ஸில் நின்று கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறோங்க. அவ்வளோதான். இதுதாங்க அந்த ஃபால்ஸ். நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. Yeah, let's go.
Credit card வந்துருச்சு.
Yeah yeah, நல்லா இருந்துச்சுங்க கிளைமேட். ஐ மீன் ஃபால்ஸ் நல்லா இருந்தது. நம்ம வந்து இப்போ வந்து இது போயிட்டோங்க, அந்த செர்மன் ஃபால்ஸ் போயிட்டு நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பிளேஸ் போயிட்டு இருக்கிறோம்.
Turn right onto Lower Lions Club Road.
நம்ம வந்து அந்த பிளேஸ் நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன், நான் எப்படின்னு இருக்குன்னு காட்டுறேன் நான். ஹாய் காய்ஸ், நம்ம வந்து இது என்ன
Bay front
பே ஃப்ரண்ட். பே ஃப்ரண்ட் ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோங்க.
Hamilton.
Hamiltonல இருக்கிற ஒரு பிளேஸு. ஐ மீன் கொஞ்சம் அவுட்ஸ்கெட் தான் இது, பட் நல்லா இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்திருக்கிறது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, லைட்டாக தூரல் வந்துட்டு இருக்குது. யா, பரவாயில்லைங்க. நான் வந்து அட்வான்ஸ், ஐ மீன் ஒரு கொஞ்சம் ப்ரிகாஷனாக வந்து ஒரு அம்பர்லா கொண்டு வந்துட்டேன் நான். எனக்கு மழை நனைய ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக. பட் என்னென்னா இந்த குளிர் பயங்கரமாக இருக்குதா, ஸோ குளிர் நனைஞ்சிட்டு நம்ம போனோம்னா ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னா இங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே ஹெல்த் சிஸ்டம் வந்து ரொம்ப புவர், ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. மற்றபடி ஓகேங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு அந்த சொன்ன மாதிரி டெம்பரேச்சர் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு அப்படியேவும். யா, இதுதான் அந்த இது என்னது, இது ஒரு லேக் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த பக்கம் யூஎஸ்ஏங்க, மீன் நியூயார்க் அந்த ஏரியா.
ஆமாம். பஃபெலோ அது இது டெட் எண்ட்.
ஓ, பஃபல்லோ. ஓ, இதுக்கு பக்கத்தில் போனால் யூஎஸ்ங்க. இப்போ நமக்கு வந்து யூஎஸ் விசா இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து போக முடியாது. பாருங்களேன், நல்லா இருக்குல்ல வியூவு. பட் இந்த பிளேஸ் வந்து நம்ம வந்து இதுவும் வந்து நம்ம வந்து அந்த ஃபால் சீசனில் வரணுங்க. ஃபால் சீசனில் வந்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து வின்டரு ஜஸ்ட் ஒரு வாக் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இது வந்து ஒரு ட்ரெயில் மாதிரி தான் இருக்குது. ஆமாம். யா, ஓ நம்ம கார் அங்கே இருக்குது. யா, நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். யா, இதுதாங்க அந்த வாட்டர் ஃப்ரண்ட் ட்ரெயிலோட மீன் இது வந்து பே ஃப்ரண்ட்டு அந்தோட மேப் இதுதான். இங்கே நம்ம இங்கே இருக்கிறோம்னா இந்த மேப்பில் நம்ம இங்கே இருக்கிறோம். பே ஃப்ரண்ட் தெரியுதுங்களா? பே ஃப்ரண்ட், ஓ தெரியல எனக்கு. ஸோ ஓகே, கிளாரிட்டி இல்லை கோப்ரோவில். யா, இங்கே இருக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாக ஓஷன்.
இந்த பக்கம் யூஎஸ்.
இந்த பக்கம் யூஎஸ், அப்படியே இங்கே வந்தோம்னா இந்த பக்கம் யூஎஸ், எந்த பக்கம் தெரியல. ஓகே, ஏதோ ஒரு பக்கம். ஆமாம், நம்ம லாஸ்ட் டைம் ஞாபகம் இருக்குதுங்களா? நம்ம வந்து லேக் ஏரி போயிருந்தோம். அந்த வீடியோ நான் அப்டேட் இது வரப்போ அந்த வீடியோ ஆல்ரெடி இருக்கும், நான் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். யா, எஸ், அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு 650 மீட்டர் வந்து சைக்கிளிங் போகலாமா 2 மினிட்ஸில். நடக்கிறது வந்து 8 மினிட்ஸ் ஆகுமா, அதையும் போட்டிருக்காங்க இந்த இதில். West Harbour, welcome to Great Lakes. Oh okay, yeah that's it. இதுதாங்க. நான் போகிறப்போ அந்த வீடியோ எடுக்கல, இப்போ வரும்போது அந்த இது பார்த்தேன் நான். யா, எஸ், let's move. இங்கே வந்து தூரல் வந்துருக்குது பயங்கரமாக. கையெல்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. அன்றைக்கி காரில் போய்ட்டு கொஞ்சம் உட்காந்தா தான் வந்து கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். நானும் வேகமாக பேசிகிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு புரியுதுமா என்னன்னு தெரியல, ஏன்னா நான் குளிரில் இருக்கிறேன். ஆமாம், எஸ், இங்கே பாருங்களேன், volunteer gift, oh foundation, okay. Yeah, பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குதுங்க, மீன் ஸ்டேஷன் இருக்குது. என்னென்னா, இன்கேஸ் உங்கள் சைக்கிள் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா டூல்ஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பாருங்களேன், ஸ்பானர் அது இது எல்லாமே கொடுத்துருக்கானுங்க. ப்ளஸ் இது வந்து காற்றடிச்சிக்கலாம் போல். யா, இன்கேஸ் நீங்கள் சைக்கிள் ரைடு இங்கே வந்தீங்கன்னா, இன்கேஸ் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம இங்கே வந்து ரிப்பேர் பண்ணிக்கலாம். என்னால் வந்து சரியாக பேச முடியல, ஏன்னா ஃபுல்லாக செம இதாக இருக்குது, குளிராக இருக்குது. அண்ட் அங்கே வந்து சைக்கிள் ஸ்டாண்ட் இருக்குது, நம்ம வந்து சைக்கிள் ரெண்ட் எடுத்துக்கலாம் போல இங்கே. யா, பக்கத்தில் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஓ, பயங்கர குளிருங்க, எவ்வளோ போய்க்கலாங்க. யா,
You know, I'm keeping it. I'm getting cash, I'm keeping it. Money on top of me, money on top of her. Shawty with me, 'cause you know I'm popping up.
A few moments later.
அந்த நம்ம என்ன எங்கே போனோம், நம்ம வந்து பே ஃப்ரண்ட் போனோம்ல, போயிட்டு முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக வந்து நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. பயங்கரமாக பசி, காலையில் சாப்பிட்லையா, சரி அதனால் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணிட்டோம். இது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஃபேமஸான பிளேஸுங்க, கேம்பிரிட்ஜில் இருக்குது. பேர் வந்து பிரியாணி வாலா. ஸோ பிரியாணி நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்திருக்கிறோம். எஸ், இதுதாங்க அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட். எஸ், இங்கே வந்து நம்மளோட கணேஷ் இருக்கிறாப்புல. யா, Ganesan. ஓ எஸ், அவ்வளோதான். நம்ம வந்து இனி ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிடணும். யா, நான் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நான் ரிவ்யூ சொல்கிறேங்க. என்னென்ன நல்லா என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறேன் நான். கோனாசீமா பிரியாணி சொல்லிட்டு, கோனாசீமா மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான். நம்ம ஃப்ரெண்டு வந்து சிக்கன் ஃப்ரை பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்காப்புல. ஸோ வந்ததுக்கப்புறம் எப்படின்னு ட்ரை பண்ணலாங்க. யா, ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேங்க. எஸ், இதுதாங்க நம்மளோட கோனாசீமா மட்டன் ஃப்ரை பிரியாணின்னு நினைக்கிறேன் நான். இதுதான். யா, நெக்ஸ்ட் வந்து நம்மளோட சிக்கன் பிரியாணி வந்துருச்சு. Yeah, chicken fry biryani. Yeah, சாப்பிட்டாச்சுங்க பிரியாணி. ரெண்டு பிரியாணியில் ரெண்டுமே வந்து ஒரே ரைஸ் தான் போட்டிருந்தோம், ஒரே இதுதான். அதில் போட்ட சிக்கன் இது மட்டும், சிக்கன் அண்ட் மட்டன் பீஸ் மட்டும் தான் வேறு வேறு. ரெண்டுமே ஒன்று தான். பட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் டேஸ்ட் தான் சொல்லுவேன் நான். அந்தளவுக்கு ஓகே ஓகே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னா சொல்ல மாட்டேன் நான். பட் ஓகே, அந்த ட்ரை பண்ணலாம். South Indian hotel, Hyderabad hotel, Hyderabad restaurant. So Hyderabad biryani Wala restaurant நல்லா தான் இருந்துச்சு. யா, ஃபுல்லாக சாப்பிட முடியல, ஒரு மாதிரி கொஞ்சம் திகட்டிருச்சா. ஸோ அதனால் வந்து டேக் அவுட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். Yes, I would say like 3.5 rating out of 5. Yeah, நல்ல ஹோட்டல் தாங்க. Yeah, let's see. Okay, bye bye.
இப்போ நம்ம ஹைவேல போகலையா?